நினைந்துருகும் அடியாரை நைய வைத்தார். நில்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார். சினந்திருகு களிற்றுரிவை போர்வை வைத்தார். செழுமதியின் தளிர் வைத்தார் சிறந்து வானோர். இனந்துருவி மணிமகுட தேர துற்ற இனமலர்கள் போதவிழ்ந்து மதுவாய் பில்கி நனைந்தனைய திருவடியில் தலைமேல் வைத்தார். நல்லூர் எம் பெருமானார் நல்லவாரே. நல்லூர் எம் பெருமானார் நல்லவாரே. ஏ ஏ ஏ பொன்னலத்த நரும் கொன்றை சடைமேல் வைத்தார். புலி உரியின் அதல் வைத்தார் புனலும் வைத்தார். மண்ணலத்த திரள் தோள் மேல் மழுவால் வைத்தார். வார்காதில் குழை வைத்தார் மதியும் வைத்தார். மின்னலத்த நுண்ணிடையால் பாகம் வைத்தார். வேழத்தின் உரி வைத்தார் பெண்ணோள் வைத்தார். நன்னலத்த திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவரே. தோடேறும் மலர்கொன்றை சடைமேல் வைத்தார். துன்னருக்கின் வடம் வைத்தார் துவலை சிந்த. பாடேறு படுத்திரைகள் நெறிய வைத்தார். பனிமத்த மலர் வைத்தார் பாம்பும் வைத்தார். சேடேறு திருநுதல் மேல் நாட்டம் வைத்தார். சிலை வைத்தார் மலை பெற்ற மகளை வைத்தார். நாடேறு திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூர் எம் பெருமானார் நல்லவரே.
ஏ வில்லருளி வரு புறவ தொருத்தி பாகம் பொருத்தாகி விரிசடை மேல் அருவி வைத்தார். கல்லருளி வரிசிலைய வைத்தார். ஊரா கையிலாய மலை வைத்தார். கடவூர் வைத்தார். சொல்லருளி அறநாள்வர்க்கரிய வைத்தார். சுடு சுடலை சொல் பொடி வைத்தார். துறவி வைத்தார். நல்லருளால் திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. ஏ விண்ணெறியும் திரிபுரங்கள் எரிய வைத்தார். வினை தொழுவார்க்கு அற வைத்தார். துறவி வைத்தார். கண்ணெறியால் காமனையும் பொடிய வைத்தார். கடிக்கமல மலர் வைத்தார். கையிலை வைத்தார். திண்ணெறியும் தன் புனலும் உடனே வைத்தார். திசை தொழுது மிசை அமரர் திகழ்ந்து வாழ்த்தி நன்னறிய திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூர் எம்பெருமானார் நல்லவாறே. ஏ உற்றுளவு பிணி உலகத்தெழுமை வைத்தார். உயிர் வைத்தார். உயிர் செல்லும் கதிகள் வைத்தார். மற்றமரர் கணம் வைத்தார். அமரர் காணா.